போற்றி. அடியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. முந்தொரு மூகையை மொழிவித்து எந்தைவால் வந்திடும் அடிகளார் திரு அடிகளார் திருவடி கமலங்கள் போற்றி போற்றி போற்றி. வாதவூர் வந்த வள்ளல் பெருமானார் பெருந்துறை பெருந்தகையார் திருவடி தலத்தாமரைகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடிகள் பெருமானுக்கு நிரம்ப துதிகள் தலபுராணங்கள்ல வரும். அந்த தலபுராணங்கள்ல பல துதிகள் இருக்கும். அவரை துதிக்கும் முகமாக அமைந்த திருப்பாட்டுக்கள் திருவிளையாடல் புராணம், கந்த புராணம், மாதவ சிவஞான முனிவர்கள், மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஐயா அவர்கள், இப்படி பல பேரு அந்த பெருந்தகையோட துதியை நமக்கு பாட்டாக பாடி தந்து அருளியுள்ளார்கள். அதிலே ஒரு சில பாடல்கள் நமது சிந்தனைக்கு இன்று உரித்தானதாக அமைத்துக் கொண்டு அந்த சிறப்பு அம்சத்தை நாம் இங்கு அறிய முற்படுவோம். குருவருளால். திருச்சிற்றம்பலம். இது திருவாரூர் வைத்தியநாத தேசிகர் என்ற பெரியார் எழுதிய திருப்பாட்டு. இது நல்லூர் புராணத்திலே சொல்லப்பட்டது. கவனிங்க. எக்கதியில் புக்கு உழன்று திரிந்தாலும் எமை மேற்கொண்டு இருப்போர் தம்மை அக்கதியில் பேர்த்து மேல் அருங்கதியில் விப்போம் என்று அறிவிப்பார் போல் தொக்க நரி குலம் அனைத்தும் துரங்க கதி செல நடத்தி தொடர்ந்து போற்றி முக்கண்ணனை பரசும் ஒரு கவி அரசின் இரு சரணம் முடிவேல் கொள்வோம். மிக அற்புதமான திருப்பாடல். எந்த கதியில புக்கு உழன்று அப்படின்னா எந்த உடம்பை எடுத்து அது உள்ளே நுழைந்து இந்த உலகத்திலே உயிர்கள் உழன்று கொண்டு இருந்தாலும் அந்த உடம்பிலிருந்து அந்த உயிரை விடுவித்து, உடம்பு என்பது சிறை, அப்ப அந்த உடம்பாகிய சிறையிலிருந்து விடுவித்து அருங்கதி என்றால் சிவகதியை குறிக்கும். அந்த சிவகதியிலே சேர்க்கின்ற ஆற்றல் மணிவாசக பெருமானுடைய திருவாசகத்துக்கும் அவருடைய திருமேனிக்கும் அவருடைய திருவாக்குக்கும் அவரை தியானிக்கிற அடியவருக்கும் வாய்க்கும் என்பது கருத்து. விளங்குதா? இன்னும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னா, புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்த உயிர்களுக்கு இனி சிவகதியை தரவல்லது மணிவாசக பெருமானின் தேனூரும் திருவாசகங்கள். விளங்குதா? இது கேட்போருக்கு மட்டுமா அல்ல கற்போருக்கு மட்டுமா? இருவருக்கும். இருவருக்கு மட்டுமா? அல்ல அல்ல, உலகம் முழுக்க இது பயனை கொண்டு சேர்க்கும் என்பதுல எள்ளளவும் ஐயப்பாட்டுக்கு இடமில்லை. விளங்குதா சுவாமி? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? எக்கதின்னு சொன்னார். எக்கதினா இப்ப சொன்ன மாதிரி எந்த பிறவிக்குள்ளே இந்த உயிர்கள் உழண்டு கொண்டு இருந்தாலும் அதை மீட்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? பிறப்பருக்கும் பிஞ்ஞகராகிய பெருந்துறை பெருந்தகைக்கு உண்டு என்பதை தெரிஞ்சுக்கணும். வன்பிறவி வேதனையை மாற்றவல்ல ஆற்றல் வாதவூர் வள்ளலுக்கு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சுக்கிட்டா அதான் சொல்றாரு. மனித கதி, விலங்கு கதி, தேவகதி, நரக கதி எல்லாம் சொல்லுவாங்க. அதுல சிவகதி. அந்த சிவகதிக்கு போறது இருக்கு எல்லாத்தாலையும் முடியாது. பக்கத்துல இருந்து அடுத்த ஊருக்கு போறதுக்கே நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டிய வேலை இருக்குங்கிறோம், உடம்பு சரியில்லைங்கிறோம், வருமானம் இல்லைங்கிறோம், பல காரணங்கள் சொல்லி தவிர்க்கிறோம். சில சமயம் போறோம், அதுல பல கடந்து வரோம். அப்ப பிறவியிலிருந்து கடந்து வர சாதாரண விஷயமா? அது எத்தனை பிறவி? பல்பிறவிகள். பல்பிறவிலிருந்து மீட்கக்கூடிய ஆற்றல் எம்பெருமான் திருவாசகத்துக்கும் எம்பெருமானுக்கும் உண்டு. யாருக்கு? அடிகள் பெருமானுக்கு. அடிகள் அடியார் குடிகள் வாழ வந்த பெருந்தகை. அதெல்லாம் மனசுல வைத்துக் கொண்டா ரொம்ப சிறப்பா வைத்துக் கொண்டார். அதெல்லாம் பாட்டு, அந்த பாட்டை தான் சொல்றாரு. அது என்ன சொல்றாரு பாருங்களேன். தொடர்ந்து போற்றி முக்கண்ணனை பரசும் ஒரு கவியரசனார். என்ன சொன்னாரு? முக்கண்ணனை போற்றும் ஒரு கவி அரசு, ஒரு ஒப்பற்ற கவி அரசரா, ஒப்பற்ற கவி அரசர் என்பது கருத்து.
கவியரசர். கவியரசர்.
இதெல்லாம் நல்லா மனசுல வச்சுக்கணும். அதை என்ன சொல்ல வரா அப்படின்னா ஒரு கருத்து சொல்றார்.
ஐயா வணக்கம்.
அது எப்படி இருக்கு காட்சி, அந்த காட்சியை கொண்டு வராரு.
ஐயா குடும்ப ஐயா.
மதுரையில சாமி என்ன செஞ்சார்?
ஆ வாங்க.
நரியெல்லாம் பரியாக மாத்தினார், பரியெல்லாம் நரியாக மாத்தினார்.
இல்லை இல்லை.
எப்படி விளையாடுறா பாருங்க. நரியெல்லாம் குதிரையா மாத்தினார், குதிரையெல்லாம் நரியா மாத்தினார். அந்த திருவிளையாடல் எதை அறிவிக்குது? இப்படி நரியே பரியா மாத்துற சாமி இந்த உயிர்கள் எந்த கூட்டில் இருந்தாலும் அந்த கூட்டிலிருந்து மாற்றுவார், மேற்கதிக்கு ஏற்றுவார், சிவனடியே போற்று வண்ணம் செய்வார் என்பதுதான். ஆமா, வருக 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 அன்பர் பெருமக்கள் வருக என்பதை மிக அழகுபட வாங்க. இந்த திருப்பாடல் நமக்கு வலியுறுத்துகின்றது, அவருடைய சிறப்பை நமக்கு எடுத்து முழங்குகின்றது. இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். குழந்தைய புரிஞ்சுட்டேலா? நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டி.